உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நாங்கள் வந்திருக்கக்கூடிய இந்த ஆலயம் கிழக்கு மாகாணத்தினுடைய அம்பாறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆலயம். இந்த ஆலயம் வந்து இயற்கை எழில் நிறைந்ததாக இருக்கக்கூடிய ஒரு ஆலயம். இந்த ஆலயம் எந்த பகுதியில் இருக்கு அப்படின்னு சொன்னா அம்பாறை மாவட்டத்தினுடைய நிந்தவூர் பகுதியில தான் இந்த ஆலயம் அமைந்திருக்கு. நிந்தவூர்ல இருக்கக்கூடிய இந்த மாட்டுப்பளை அப்படின்ற ஒரு இடம், மடத்தடி மீனாட்சி அம்மன் ஆலயம் தான் நீங்க இந்த பார்த்துட்டு இருக்கிற ஆலயம். மதுரை மீனாட்சி அம்மன் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருந்தோம். அதுபோல ஈழத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு மீனாட்சி அம்மன் ஆலயம் அப்படின்னு சொன்னா அது இந்த அம்பாறையில் இருக்கக்கூடிய நிந்தவூர் பிரதேசத்துல அமைந்திருக்கக்கூடிய மாட்டுப்பளை மடத்தடி மீனாட்சி அம்மன் ஆலயம் தான் சொல்லப்படுது. இந்த ஆலயத்தை பொறுத்த வரைக்கும் சுற்றி வர பச்சை பசல் என்று இருக்கக்கூடிய வயல்வெளிகளுக்கு மத்தியில ஆலமரம், அரச மரம், மாமரம், கமுகு, வில்வை மரம், தென்னை மரங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய மரங்கள் நிறைந்ததாக அமைந்திருக்கக்கூடிய ஒரு இயற்கை எழில் நிறைந்த வனப்பு நிறைந்த ஒரு ஆலயமா இருக்குது. போர்த்துகீசர் காலத்துல, அதாவது 15ஆம் நூற்றாண்டு காலத்துல வந்து இந்த ஆலயம் அமைக்கப்பட்டதாக வரலாறுகளும் இருக்கிறது. அந்த காலத்துல நிலவி வந்த வன்னிமைகளினுடைய சிற்றாட்சியின் போதுதான் இந்த ஆலயம் நிர்வாகிக்கப்பட்டதாக சொல்லப்பட்டது. தன்னுடைய மனைவி கண் பார்வை இழந்த நேரத்தில் அந்த கண் பார்வை அம்மனின் அருளால் கிடைத்ததன் காரணமாக அந்த பகுதியில அந்த வன்னிமை வந்து அம்மனுக்காகவே காணி வழங்கியதாகவும் சொல்லப்பட்டது. எனவே அந்த பகுதிக்கு கண்கண்ட வழி அப்படின்னு சொல்லியும் அந்த நேரத்துல பெயர் வைத்திருக்கிறாங்க. காளியோடை அப்படின்னு சொல்லி அந்த நேரத்துல அழைக்கப்பட்ட பகுதி தான் இப்போது களியோடையாக மாறி இருக்கிறது. சிங்காரபுரி தோட்டம் என்பது தோப்புக்கண்டமாக இப்போ மாறி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மாடுகள் வளர்க்கப்பட்ட இடம் மாட்டுப்பளை அப்படின்னு சொல்லி இப்பவும் பெயர் அழைக்கப்பட்டு வருது. எனவே இந்த ஆலயம் போர்த்துகீசர் ஆட்சி காலத்துல புளியந்தீவிலிருந்து வந்த படைகளால் சேதமாக்கப்பட்டு அழிக்கப்பட்டதாகவும் வரலாறுகள் சொல்லுது. இந்த ஆலயத்தை சுற்றி வர பாம்பு புற்றுகள் நிறைய இருக்குது. அதாவது இங்கு அம்மன் வழிபாட்டுக்கு மேலதிகமாக நாக வழிபாடும் தொடர்ச்சியாக நிலவி வருது. வெள்ளிக்கிழமைகள், பௌர்ணமி தினங்கள், விசேட தினங்கள்ல வந்து கதவு திறந்து அம்மனுக்கு பொங்கல் செய்வது வழக்கமா இருக்குது. இப்போ வந்து அதனோட உற்சவ காலம் அப்படின்றதால இங்க பக்தடியார்கள் நிறைய பேர் வர்றதை காணக்கூடியதா இருக்குது. ஆரம்பத்துல இந்த ஆலயம் ஒரு தனியார் ஆலயமாகத்தான் இருந்திருக்குது. 1996களுக்கு பிறகு இந்த ஆலயம் வந்து பொதுவாக அம்பாறை மாவட்டத்தினுடைய பல கிராமங்களை உள்ளடக்கிய நிர்வாகங்கள் தெரிவு செய்யப்பட்டு இந்த கோயில் நிர்வகிக்கப்பட்டு வந்ததாக வரலாறுகள் சொல்லுது. எனவே கடந்த 2022ஆம் ஆண்டுதான் இது முதன்முறையாக கும்பாபிஷேகம் செய்யப்பட்டு இப்போ வந்து ஆகம முறைப்படி பூஜை செய்யக்கூடிய ஒரு ஆலயமாக இருக்கிறதால இந்த உற்சவ காலத்துல பக்தடியார்கள் நிறைய பேர் தேடி வர்றாங்க. மிக முக்கியமாக இந்த பகுதியில வந்து அதிக அளவில வந்து தமிழர்கள் பொதுவாக இந்துக்கள் கிடையாது அப்படின்ற நிலையிலும் கூட இந்த ஆலயத்துக்கு வரக்கூடிய பக்தடியார்கள் அப்படின்றது நாங்க சொல்ல முடியாத அளவுக்கு நம்பிக்கையோடு வரக்கூடிய பக்தடியார்களாக இருக்கிறாங்க. இங்க இருக்கக்கூடிய பாம்பு புற்றுகள் பற்றி பேசியிருந்தோம் இல்லையா? அந்த பாம்பு புற்றுகள் பொதுவாக 7 புற்றுக்கள் இருக்கிறதால சப்த நாகங்கள் இங்க குடிகொண்டு இருக்கிறதாக ஐதீகங்கள் சொல்லுது. எனவே சப்த நாகங்கள் இருக்கக்கூடிய பகுதியில அமானுஷ்யங்கள் நிறைந்ததாகவும் அருளும் செல்வச் செழிப்பும் நிறைந்ததாக பார்க்கப்பட்டது. எனவே இந்த ஆலயத்துக்கு நீங்க போகல அப்படின்னு சொன்னா கல்முனையிலிருந்து அக்கரைப்பற்றுக்கு போகக்கூடிய பாதை கிட்டத்தட்ட நாங்க நிந்த ஊர் தாண்டி வந்து ஒலுவில் இருக்கக்கூடிய தென்கிழக்கு பல்கலைக்கழகத்துக்கு போறதுக்கு கொஞ்சம் முன்னாடி தான் இந்த ஆலயத்துக்கு போறதுக்கான பாதை வயல்வெளியினூடாக வலது பக்கமாக திரும்புது. அந்த பாதையினூடாக போனோம் அப்படின்னு சொன்னா தென்னந்தோப்புகள் கடந்து போகக்கூடிய பகுதியில இந்த ஆலயம் அமையப்பெற்றிருக்குது. எனவே இந்த முறையும் இதற்கான உற்சவங்கள் மிகச் சிறப்பாக நடைபெற்றிருந்தது.